Hi, hello, good evening, welcome back to my channel. So friends, நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ப்ராஃபிட்டில் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்த ஸ்டாக்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா Adani Ports, M&M, SBI Life Insurance and Maruti, Shriram Finance. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Titan, Asian Paint, Tata Consumer Product and JSW Steel, Grasim இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நெகட்டிவ்லையும் ட்ரேட் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து நம்ம NIFTYயோட சார்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி செக்டார்ஸ் வைஸ் நல்ல பாசிட்டிவ் செக்டார்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா pharma sectors and automobile stocks வந்து இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு அண்ட் பாசிட்டிவாகவும் ட்ரேட் நடந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா NIFTYயோட சார்ட். ஸோ இப்போ நம்ம வந்து NIFTY பார்த்துட்ருக்கோம். NIFTY ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது மார்க்கெட் 3 டேஸாகவும் ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்திருக்கு. மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு வாலட்டாலிட்டி இருந்தது. பட் ஆனால் இந்த வாலட்டாலிட்டியில் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்காது. நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல்பிங் மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும். ஹோல்டிங்கில் கால் சைடு நீங்கள் ஹோல்டிங்கில் இருந்திருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் புட் சைடு இறங்கும்போது லாஸ் ஆகிருக்கும். பட் புட் சைடு நீங்கள் ஹோல்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் கால் சைடு ஏறும்போது கண்டிப்பாக நீங்கள் லாஸில் இருந்திருப்பீங்க. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 டேஸும் வந்து ஃப்ரைடேவோட லோவையும் மார்க்கெட் பிரேக் பண்ணல, ஃப்ரைடேவோட ஹையும் மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் பட் இந்த 3 நாளாக ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்திருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் வந்து ஃப்ரைடேவோட ஹையே பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து கால் சைட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ஃப்ரைடேவோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த ப்ரீவியஸ் லோ 23,215 ரேஞ்ச் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமை கன்சிடர் பண்ணும்போது ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 24,315 ரேஞ்ச் இருக்கும். ஸோ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு பேட்டர்ன் மாதிரி தான் இன்னைக்கு ஃபார்ம் ஆகிருக்கு மார்க்கெட்டில். ஒன்ஸ் NIFTY இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் வச்சுது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுனில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் நமக்கு இந்த 20 இந்த சப்போர்ட்டாக இருக்கும். 23,615 ரேஞ்ச் இருக்கும். மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 23,615 ரேஞ்ச் இருக்கும். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுனில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 23,536 ரேஞ்ச், 23,530 ரேஞ்ச் இருக்கும். ஸோ இதுவே நம்ம call side sustain ஆகுது அப்படின்னா ஸோ இது எல்லாமே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா தான்.
So once market வந்து இன்னைக்கு இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா, இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒன்ஸ் மார்க்கெட் ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக ப்ரீவியஸ் ஹை 23,950 ரேஞ்சை டச் பண்ணும். இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 24,000 இருக்கும். ஸோ NIFTYயை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாளைக்கு நம்ம பார்த்தோம் 15 மினிட்ஸில் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் 23,850, நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 23,950. இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது, ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,000 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுவே சப்போர்ட் லெவலாக பேங்க் NIFTYயில் நான் கன்சிடர் பண்ணுறது 23,650. நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,500. ஸோ NIFTYயில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் நாளைக்கு மார்க்கெட் லைவ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு Telegramல நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் NIFTY. ஸோ பேங்க் NIFTYயில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடேவோட ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருந்திருக்கு. பட் மார்க்கெட்டில் NIFTYயில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததுனால பேங்க் NIFTYலையும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேங்க் NIFTYயில் ஃப்ரைடேவோட லோ தான் சப்போர்ட்டு. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் 51,630 650 ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த 52,500 ரேஞ்ச் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பேங்க் NIFTYயில் நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக நம்ம பார்க்குறது 49,800 ரேஞ்ச். ஸோ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஃபர்தராக ஸோ பார்த்தோம் அப்படின்னா பேங்க் NIFTYயை பொறுத்த வரைக்கும் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இன்னையோட லோ பார்த்தோம் அப்படின்னா 50,951 லோவை டச் பண்ணியிருக்கு. மார்க்கெட் நேற்று வந்து நம்ம வந்து ரெண்டு சப்போர்ட் கொடுக்கணும். பட் ரெண்டு சப்போர்ட்டையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி தான் இன்னைக்கு லோ வச்சிருக்கு. ஸோ ஃபர்தராக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு, இந்த 51,000 ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் இந்த 51 லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக 50,600 ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை மார்க்கெட் அதுவே வந்து கால் சைட் சஸ்டெயின் ஆகுது, இந்த 51,600க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக இந்த ஸோ பார்த்தோம் அப்படின்னா 18th டிசம்பரோட ஹையை டச் 18th டிசம்பரோட கேப்பை வந்து மார்க்கெட் கண்டிப்பாக ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ஹையை பிரேக் இந்த ஹையை டச் பண்ணும். ஃபர்தராக இந்த 51,000க்கு மேலே மார்க்கெட் ரேட் நடக்குதுன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 52,500 ரேஞ்ச் இருக்கும். ஸோ பேங்க் NIFTYயை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் 51,630. So இதுவையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக 52,000. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 52,500ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ சப்போர்ட் லெவலாக பேங்க் நிஃப்டியில் நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 51,000. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 50,500ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance. So friends, என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாகவே இது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank you all.